அத்தியாயம் இருபத்தி ஒன்று.
அழகிய மோகினி. தடுமாறி கீழே விழப்போன அந்த பெண்ணை ஜான் அப்படியே தன் இரு கைகளால் ஏந்தி கொண்டான். இப்பொழுது அவனது கைகளில் அவள். அவன் அவளை பிடித்து தூக்கிய அந்த நொடிதான் அவன் உணர்ந்து கொண்டான், அவன் தூக்கியது உமாவைதான் என்று. இருவரும் ஒருவரை ஒருவர் மெய்மறந்து பார்த்திருந்தனர். அந்த பார்வையில் எண்ணற்ற உணர்ச்சிகள் பரிமாறப்பட்டன. ஓரிரண்டு நொடி ஜான் அவளை இறக்கி விடாமல் அப்படியே ஏந்தி கொண்டு நின்றான். அங்கே பாவம் ஒரு ஜீவன். விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ என்று பின்னணி பாடலை மனதிற்குள் பாடிக்கொண்டே கண்விழி பிதுங்கி வெளியே வந்துவிடும் போல் அவர்களை உற்று பார்த்தது. அது வேறு யாரும் அல்ல, கௌதம். இது எல்லாம் இவனுக்கு தான் நடக்குதா, இல்ல இவனுக்கா நடத்துகிறானா பாரு, கீழே இறக்கி விடுறானா பாரு இவன் என்று நினைத்த கௌதம் பொறுமையின்றி, டேய் ஜான், எமா உமா, டேய் ஜான், அவளை இறக்கி விடுடா என்று இருவரையும் உழி உலுக்கினான். இருவரும் தங்கள் சுயநினைவுக்கு வந்ததும் ஜான் உமாவை கீழே இறக்கினான். இருவரும் தள்ளி நின்றனர். ஜான் உமாவை கண் எடுக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். உமா இன்று சந்த நிறம் மற்றும் பிங்க் நிற பார்டர் வைத்த பட்டுப்புடவையில் தேவதை போல இருந்தாள். ஜான் அவனையும் அறியாது அவன் கண்கள் வழியாக உமாவின் அழகை பக்கமாக பிரிந்து பார்த்து கொண்டிருந்தனர். நேர்த்தியாக கட்டப்பட்ட புடவை, கூந்தலை சுற்றி மல்லிகைப்பூவில் வளர்த்த புருவமும், அளவாய் மெய்திட்டப்பட்ட கண் இமையும், கை நிறைய வளையல்களும், நெற்றியில் குங்கும பொட்டு, அழகுக்கே அழகை சேர்க்கும் நகைகள், இவை அனைத்துடன் சேர்ந்து உமா கோவிலில் இருக்கும் அம்மன் கோவில் சிலை போல இருந்தாள். உமா தலை குனிந்து நின்றாள். அப்போது தான் ஜான் நிமிர்ந்து பார்த்தாள். எண்ணற்ற உணர்ச்சிகள் குழப்பி இருந்தது அவள் மனம். இறுதியாக ஒன்றை நினைவில் கொண்டு வந்தது. அது நேற்றிரவு ஜான் அவளை லூசு என்று நினைத்ததாகவும் அவள் அண்ணனிடம் குறிப்பிட்டதை. அதை நினைத்த மாத்திரத்தில் ஆத்திரம் அவள் தொண்டையை அடைக்க முகம் சிவந்து போய் செய்வதறியாது அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவள் ஓடிச் சென்ற தன் தாயிடம் நின்று கொண்டாள். இங்கே ஜான் உமா ஓடிய திசையை நோக்கி பார்த்து கொண்டு நின்றான். அதை பார்த்த கௌதம், டே ஜான், நீ எல்லாத்தையும் வேணும்னே தான் பண்ற என்று கேட்டான். அதற்கு ஜான், என்னடா எதையோ நான் வேணும்னே பண்றேன் பண்றேன் உமாவை பார்த்துக்கிட்டு பார்த்து கொண்டே உடனே கௌதம், டேய் நீ நடிக்காதடா, நீ வேணும்னே தான் உமா மேலே மோதின, இப்போ ஏதோ தெரியாதவன் மாதிரி கேட்குற என்றான் கேட்டான். அதற்கு ஜான், லூசு, அப்படின்னா நீ தாண்டா என்னை இங்கே கூட்டிக்கிட்டு வந்த, அப்போ நீ வேணும்னே தான் என்னை இங்கே கூட்டிக்கிட்டு வந்தியா என்று அவனையே திருப்பி கேட்டான். அப்பொழுது ஜான் உமாவை மட்டுமே தான் பார்த்து கொண்டு பேசினான், கௌதமையை பார்க்கவே இல்லை. அதை பார்த்த கௌதம், டேய் என்னடா என் மேலே திரும்புடா, என்ன பாருடா, என்ன பாரு, இங்கே பாருடா, வா வாடா வெளியே போகலாம், உன்கிட்ட நிறைய பேசி தீர்க்க வேண்டியது இருக்கு, வாடா என்று ஜானை வெளியே இழுத்து கொண்டு சென்றான். தனிமையில் வீட்டின் வாசல் அருகில் நிறுத்தினான். பின் யாரும் அருகில் இல்லை என்று சுற்றுமுற்றும் பார்த்து உறுதிப்படுத்தி கொண்டு, டேய் என் கை விட்டுட்டு கைவிடுடா கௌதம் என்றான் ஜான். அவன் கை உதறி தள்ளிவிட்டு, என்னடா வேணும் உனக்கு என்று கேட்டான். டேய் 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 என்கிட்ட ஒழுங்கா சொல்லு, நீ வேணும்னே தானே அந்த பொண்ணை இடிக்கலை, ஓகே, அப்போ ஏன் நீ அவளையே பார்த்துக்கிட்டு இருக்க? இடித்ததுக்கும் சாரி சொல்லிட்டு சீக்கிரமாக அவளை கீழே இறக்கி விட வேண்டியது தானே? இல்லை உன் மனசில் எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்கு, நீ உன் மனசில் எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கிறத, இந்த ஊருக்கு வந்தது இருக்க, இந்த கௌதம் சந்தேகப்பட்டுட்டானா இனி விடமாட்டான்டா, சொல்லு என்று அவனை குறுகுருவென பார்த்து விசாரித்தான். அதற்கு ஜான், டேய் உனக்கு என்னடா இப்போ சந்தேகம், சொல்லுடா என்று கேட்டான். உடனே கௌதம், இப்போது ஆராய்ச்சி என் பண்ணுற அப்படின்னு வெளிநாட்டுக்கு போயிடுவேன், எப்போதும் ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போய் சுற்றிக்கிட்டு இருப்ப, இப்போ எதுக்குடா என் கூட இந்த ஊருக்கு வந்த? சூர்யா கூப்பிட்டான் என்று கூறி தன் தோளை உலுக்கினான் ஜான். உடனே கௌதம், டேய் ரெண்டு மாதம் முன்னாடி நாங்கள் கோவாக்கு போனோம், அப்போது நாங்கள் எல்லோரும் எவ்வளவோ கெஞ்சி கெஞ்சி உன்னை கூப்பிட்டோம், அப்போது நீ கூட வரலை, சொல்லுடா இப்போ இங்கே எதுக்கு வந்த, உமாவுக்காகவா சொல்லுடா என்று நேரடியாக கேட்டான். அதற்கு ஜான், டேய் லூசு மாதிரி பேசாதடா கௌதம், நான் அந்த பொண்ணையே இங்கே வந்து தாண்டா பார்த்தேன், நான் உமாவுக்காக ஒன்றும் இங்கே வரலை என்றான் உறுதியாக. இப்போது வேற ஏதோ காரணம் இருக்கு, சொல்லு சொல்லுடா என்று மீண்டும் மீண்டும் கௌதம் கேட்டான். அப்போது வேலைக்காரன் முத்தும் ஒரு வாழை குளவையை தூக்கி கொண்டு வீட்டிற்கு செல்லவிருந்தான். பேசிக்கொண்டு இருந்த கௌதம் அவர் செல்வதை பார்த்து அவரை நிறுத்தி மறிமறை வழிமறைத்து, இங்க வாங்க என்று அவரை அழைத்தான். சொல்லுங்க ஐயா, நான் முத்து, என் பேர் முத்து ஐயா என்றான் முத்து. உடனே கௌதம், நேற்று கேட்ட மாரி அப்படின்னு சொல்கிறேன், இப்போ முத்து அப்படின்னு சொல்கிறீங்க என்று நினைத்தவன், சரி ஏதோ ஒன்று, உங்கள் பேர் நீங்களே வச்சுக்குங்க, இங்கே வாங்க, எனக்கு பசிக்குது, ரெண்டு வாழைப்பழம் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டேன் என்று கேட்டான். அவன் பதிலை எதிர்பார்க்காமல் கௌதம் வாழை பழங்களை பிடுங்கினான். பின் ஜானிடம் திரும்பி, ஜான் உனக்கு வேணுமா என்று கேட்டான். அதற்கு ஜான் முகம் சுளித்து, இல்லை எனக்கு வேண்டாம், இப்படி யாரோ வீட்டுக்கு வந்து நாகரிகம் பழத்தை எப்படி பிடுங்கி சாப்பிட்றிய சாப்பிட்றவங்க மானம் போகுது என்று கேட்டான். அதற்கு கௌதம் அந்த பழங்களை பிரித்து வாயில் திணித்து கொண்டு, அதை விடுடா ஜான், இது என் ஃப்ரெண்டு சூர்யாவோட வீடு, பேச்சு மாத்தாம நீ சொல்லுடா, எதுக்கு வந்த இந்த ஊருக்கு, என்ன காரணம் என்று மீண்டும் அதே கேள்விக்கு வந்தான். உடனே ஜான், ஆமாண்டா ஒரு காரணம் இருக்கு, என் ஆராய்ச்சிக்காகத்தான் நான் எல்லா இடமும் சுத்தினேன், இப்போ உங்கள் ஊ உங்கள் கூடயும் இங்கே வந்து இருக்கேன், இங்கேயும் எனக்கு ஒரு ஆராய்ச்சி செய்ய போகிறேன், என் ஆராய்ச்சி முடித்ததும் அதை பற்றி ஒரு புக் எழுதணும், அதுதான் என் ஆசை என்றான் ஜான். டே ஜான், ஐயோ இங்கேயும் ஆரம்பிச்சிட்டியா, எங்கே என்னடா ஆராய்ச்சி பண்ண போகிற என்றான். தன் தலையை சுரிந்தான் கௌதம். அதற்கு ஜான், சத்தியவனக்காடு என்று கூறினான். என்னடா சொல்கிற, அந்த காட்டில் என்ன செய்ய போகிற என்று அதிர்ந்து போய் கேட்டான் கௌதம். ம் சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஊரில் இருக்க காட்டை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ண போகிறேன் என்றான். டேய் லு டேய், எல்லோரும் அங்கே ஏதோ தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி காட்டில் என்னடா இருக்கு என்று கேட்டான் கௌதம். அந்த பொண்ணு, நான் நேற்று காரில் வரப்போ சொன்னேன் தானே ஒரு பொண்ணு பற்றி, அவ தான் அங்கே இருக்கா என்றான் ஜான். டேய் அப்போ நீ சொன்ன அந்த கிழவி பேயா அவள் என்று கேட்டான் கௌதம். அதற்கு ஜான், அது கிழவி இல்லடா, அழகான மோகினி, அவ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்கா என்றான். ஜான் கூறியதை கேட்ட கௌதம் எச்சில் கூட்டி விழுங்கினான். என்னடா சொல்ற, நிஜமாவா என்று கேட்டான். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மோகினிக்கு இந்த ஊருக்கும் நாம் இருக்க இந்த அரண்மனைக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்க போறேன் என்றான் ஜான். உடனே கௌதம், டே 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 இருடா இருடா இருடா, நிறுத்துடா நிறுத்துடா, சொல்லாத, ஏதேதோ சொல்கிற, ஐயோ நான் உள்ளே போகிறேன் டா, தின்னு வாழைப்பழம் உடனே வெளியே வந்துடும் போல, ஏம்மா புகையில பிடிச்சி மூச்சு விட செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் பேய் கதை கேட்டு பயத்தில் மட்டும் சாகக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே ஓடினான். ஓடி சென்ற கௌதம் சூர்யாவின் அருகில் சென்று நின்றான். அப்பா, இங்கே பூஜை பண்ணுறாங்க, தெய்வீக மனம், இங்கே எந்த பேயும் வராது என்று கூறினான். டேய் லூசு, என்னடா தனியாக பேசுகிற, பேய் பிசாசு அப்படின்னு ஒழுங்கா நில்லுடா கௌதம் என்று சூர்யா அவனை மிரட்டினான். வெளியே ஜானின் அருகில் மனோஜ், ராம் இருவரும் வந்தனர். அப்பொழுது ராம், என்னடா குண்டா இந்த ஓட்டம் ஓடுறான் என்றான். ஆச்சு என்று கேட்டான். என்னாச்சு என்று கேட்டான். அதற்கு ஜான், இந்த ஊருக்கு எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டான். உண்மையை சொன்ன அதான் ஓடுறான் என்றான் ஜான் சிரித்து கொண்டே. அதற்கு மனோஜ், பயந்துட்டானா என்று கேட்டான். ஆமாண்டா, அவனை பற்றி தெரியாதா என்றான் ஜான். உடனே மனோஜ், அப்போ நிஜமாவே நீ அந்த காட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணதான் போறியாடா ஜான் என்று கேட்டான். ஜான், எனக்கு நீ சொல்கிற எல் எதிலையும் இதுவரைக்கும் நம்பிக்கை இல்லைடா என்றான் ராம். உடனே ஜான் ஏதோ யோசித்தவனாக, இனி நம்பலாம்டா, வாய்ப்பு இருக்கு என்றான். அதை கேட்ட மனோஜ் புரியாமல், என்னடா சொல்கிற என்று கேட்டான். கலிஃபோர்னியாவில் என்னோட டீம் இருக்காங்க, அவங்க தான் இங்கே இருக்கிற தீய சக்தி பற்றி என்கிட்ட சொன்னாங்க. இங்கே முற்காலத்தில் பிளாக் மேஜிக் பண்ணுறவங்கள அதிகமாக இருந்தாங்களாண்டா. அதர்வன வேதம் ஓதி பல தீய வேலைகள் சூனியங்கள் எல்லாம் அந்த காட்டில் தான் செய்வாங்க. இனி நிறைய இருக்குடா, கண்டுபிடிக்கணும்டா என்றான் ஜான் தீவிரமான குரலில். டே பார்க்கலாம், இங்கே தான் இருக்க போகிறோம், இது எதுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கலாம் என்றான் ராம் அவனை நம்பாமல். அது ஓகே விடுங்க, இங்கே எப்படி எதுக்கோ புகை போட்டுக்கிட்டு பூஜை பண்ணுறாங்க, உள்ளே நிற்க முடியலை, கண்ணு எரியுது என்று கண்களை தேய்த்து கொண்டே கூறினான் மனோஜ். உடனே ஜான், நல்ல காரியம் நடக்க போகிற வீட்டில் எந்த தீய சக்தியும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூஜை பண்ணுறாங்க. இப்படி சுத்தமாக சத்தமாக வேத மந்திரம் சொல்லி யாகம் வளர்த்தா எதிர்முறை ஆற்றல் எல்லாம் மறைஞ்சு போகும். அந்த யாக குண்டத்தில் இருந்து வெளிவர புகை இந்த இடத்துல அமானுஷங்கள் மனுஷங்களையும் பரிசுத்தப்படுத்து என்று கூறினான். அப்பொழுது ஏழு எட்டு பேர் வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து கும்பலாக காரில் இறங்கினர். அதை பார்த்த மனோஜ் அவர்களுக்கு வழிவிட்டு, வாங்க வாங்கடா, அந்த பக்கம் போய் நிற்கலாம், ஊர்க்காரங்க எல்லோரும் வராங்க, போலாம் என்றான். மாடசாமி சோமனின் இருவரும் ஓடி வந்து வரவேற்றனர். வாங்க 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 என்று. அப்பொழுது சோமன், இவ்வளவு நேரம் ஆகிருச்சு, நல்ல நேரம் போயிட கூடாதுன்னு பூஜை ஆரம்பிச்சிட்டோம் என்றான். அதற்கு மணிகண்டன், இதில் என்ன இருக்கு, பரவாயில்லை, கொஞ்சம் வேலை தான், லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சிருங்க என்று சிரித்து கொண்டே கூறினான். எங்க மணிகண்டன் மாப்பிள்ளை வரலையா? உங்க அண்ணன் கூட இங்கே வரல இருக்கு என்று கேட்டார் மாடசாமி. உடனே மணிகண்டன், இல்லை இல்லை, அவனுக்கு ஏதோ வேலை இருக்கு, அதனால் வரல அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் எங்கள் அண்ணன் இது எல்லாம் அவனுக்கு பிடிக்காது, அவன் எல்லா காரியத்துக்கும் ஒதுக்கி தான் இருப்பான் என்றான் சங்கடத்துடன். சரி, நீங்கள் உள்ளே வாங்க என்று அவ அனைவரையும் உள்ளே அழைத்து கொண்டு சென்றான் இருவரும். அனைவரும் உள்ளே சென்றவுடன் மனோஜ், இதுதான்ப்பா பாலாவோட அப்பா போல, பாலாவுக்கு என்னடா பொண்ணு வந்து பார்க்க கூட முடியாத அளவுக்கு வேலையா என்று சலித்து கொண்டான். பின் ஜானிடம் திரும்பி, டே ஜான், நீ மாப்பிள்ளைய பாத்தியா என்று கேட்டான். இல்லை இல்லடா என்று தயங்கினான். ஜானின் முகம் மாற்றத்தை மனோஜ், ராம் இருவரும் கவனிக்கவில்லை. பேசிக்கொண்டே மூவரும் மெயின் கேட்டை அடைந்தனர். கேட்டின் இருபுறமும் பெரிய இரும்பு ஆணி அடிக்கப்பட்டு இருந்தது. அந்த ஆணியை சுற்றி கருப்பு நிற துணி கட்டப்பட்டு இருந்தது. அதன் மேல் மஞ்சள் பூசப்பட்டு இருந்தது. கீழே பூக்கள் சிதறி கிடந்தன. அந்த கருப்பு துணியுடன் ஒரு எலும்பிச்ச பழமும் கூட இருந்தது. அதை பார்த்த மனோஜ், டேய் என்னடா இது, என்ன ஏன் இப்படி அசிங்கமாக பண்ணி ஆணியை அடித்து வச்சிருக்காங்க என்று கேட்டு முகம் சுளித்தான். ராம் உடனே, இதில் கருப்பு துணி வேற சுற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது என்று கேட்டான். அதற்கு ஜான், இது ஒன்றும் இல்லை டா, தீய சக்திகள் உள்ளே வராமல் இருக்க பாதுகாப்பு வளையம், மொத்தம் ஏழு ஆணி இப்படி வீட்டை சுற்றி அடிப்பாங்க, பூஜை எல்லாம் பண்ணுவாங்க, அதை நடுராத்திரியில தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பூஜைக்கு பேர் அச்சுறுத்த விலங்கு பூஜை என்று. உடனே ராம், இந்த கிராமம் அப்படின்னாலே இதுதான் எக் ஏக ஏகப்பட்ட மூட நம்பிக்கை, முடியலடா என்றான் கூறினான். இல்லடா, எதுவும் இங்கு மூட நம்பிக்கை இல்லை என்று உறுதியாக கூறினான் ஜான். எதையும் என் கண்ணால் பார்த்ததான் நான் ஒத்துக்குவேன் என்றான் ராம். உடனே மனோஜ், விடடா, பூஜை முடிந்ததும் நம்ம இந்த ஊரை சுற்றி பார்க்கலாம், எனக்கு ஆர்வமாக இருக்குடா என்றான். அவனது ஆர்வம் அவன் முகத்தில் தெரிந்தது. சிறிது நேரத்தில் பூஜை முடிந்தது. பந்தக்கால் நடப்பட்டு விட்டன. அனைத்தும் சடங்குகளும் நல்ல முறையாக நடந்து முடிந்தது. வந்தவர்கள் அனைவரும் விருந்து பரிமாற்றி அனைத்தையும் முடித்துவிட்டு வாசுதேவன் கிளம்ப தயாரானார். வீட்டில் உள்ள அனைவரும் அவரை வழி அனுப்பி வைக்க வெளியே வந்தனர். வாசுதேவன் சூர்யா, வசுந்தரா மற்றும் அவன் நண்பர்களை பார்த்தார். அவர் வசுந்தரா என்று அவளை அன்புடன் அழைத்தார். நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். எங்க வெளியே போறதா இருந்தாலும் ஜாக்கிரதையா போங்க. இருட்டுனதும் வீட்டுக்கு வந்துடுங்க. தப்பு தவறி கூட பின்பக்கம் இருக்கிற காட்டுக்கு போயிடாதீங்க. பசங்களா, உங்களுக்கும் தான் சொல்றேன் என்று தன் கம்பீரமான குரலில் கூறினார் வாசுதேவன். உடனே சூர்யா, நாங்க இந்த ஊருக்கு வந்தோம், ரொம்ப வருஷம் ஆகுது. இங்க பேய் அங்க போகாத இங்க போகாத அப்படின்னு சொல்றீங்களே என்று சலித்து கொண்டான். அதற்கு ஜான் வாசுதேவன் பார்த்து, அந்த காட்டுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க? அந்த காட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நான் அங்கே போகணும் சொல்லுங்க என்று தெரிந்து கொள்ளவும் ஆர்வத்தில் கேட்டான். ஜான் கூறியதை கேட்ட வாசுதேவன் ஜானை பார்த்து சிரித்தார். சுறுசுறுப்பான பையன், ஆபத்தை தேடி அலையிற. வேண்டாம்ப்பா, எல்லோரையும் எல்லோருக்கும் தெரிய வரக்கூடாது, அது ஆபத்து.
மர்மம் தொடரும்.